இந்த உலகத்தில் இருக்கின்ற அறுநூத்தி ஐம்பது கோடி மக்களும் பட்டினி கிடப்பதால் அல்லாவுக்கு ஐம்பது கோடி மக்களும் நோன்பு நோற்பதில்லை என்ற நோன்பை புறக்கணித்தால் அல்லாவுடைய அந்தஸ்தில் எந்த ஒன்று குறைய போவதும் கிடையாது தன்னுடைய அடியாறுகளை பகல் முழுக்க ஒரு பதிமூணரை மணி நேரம் பட்டினி கிடத்தி பார்ப்பதின் மூலம் அல்லாவுக்கு எந்த சந்தோஷமும் கிடையாது அப்படியானால் நோன்பு எதற்காக இரண்டாவது அத்தியாயத்தின் நூத்தி எண்பத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹு ரபுல்லாலவின் நோன்பு கடமையாக்கப்பட்ட நோக்கத்தை நமக்கு சொல்லி தருகிறான் யா ஐயுகல்ல லதீன ஆமனு ஈமான் கொண்டவர்களே குத்திப அலைக்கு முசியாம் இந்த நோன்பு உங்களுக்கு முன் இருந்தவர்களின் மீது கடமையாக்கப்பட்டிருந்தது கமா குத்திப அலல்ல தீனமின் கபலிக்கும் உங்களுக்கு முன் சென்றவர்களின் மீது இந்த நோன்பை எப்படி நான் கடமையாக்கி இருந்தேனோ அதே போல உங்களின் மீதும் நான் கடமையாக்கி இருக்கிறேன் எதற்காக தத்தகூன் நீங்கள் இரையச்சமுள்ள மனிதர்களாக மாற என்று அல்லா தெரிக்கிறான்